கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளில் en dhevanum naanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவனுடைய வார்த்தை, இந்த நாள் உங்களோடு கர்த்தருடைய வார்த்தையும் கூட டிராவல் பண்ணியே இருக்கும். ஆண்டவருடைய பார்வையில் நாமெல்லாம் அருமையானவர்கள், பிரியமானபடியால் நம்மளை கனப்படுத்த போகிறார். ஏசாயா நாற்பத்தி மூணு நாலால சொல்லிப்பா, ஏசாயா எழுதின புஸ்தகம் நாற்பத்தி மூணாவது அதிகாரம் நாலாவது வசனம், நீ என் பார்வைக்கு அருமையானபடியால் கனம் பெற்றாய், நானும் உன்னை சிநேகித்தேன், ஆதலால் உனக்கு பதிலாக மனுஷர்களையும் உன் ஜீவனுக்கீடாக ஜனங்களையும் கொடுப்பேன். இதுவரையிலும் அற்பமாக நினச்சிருப்பாங்க, கீழே நம்மளை முகத்தே திறந்து பேச மாட்டாங்க, நம்ம போகும்போதெல்லாம் முகத்தை வெட்டிட்டு போயிருப்பாங்க. ஆனால் இன்று முதல் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் உங்களை கனப்படுத்த போகிறார். ஏன்னா யாக்கோபை தனி மனிதனாய் தாயும் தகப்பனும் அவனை விட்டபோது கர்த்தர் தூதர்களை கொண்டு வந்து அவனை கனப்படுத்தினார். அந்த யாத்திரையில் ராத்திரி தூதர்கள் ஏறினாங்க, இறங்கினாங்க. ஆதியாகமம் இருபத்தெட்டு பதினொன்றுலேருந்து இருபத்தி ரெண்டு வரை பார்த்தீங்கன்னா அவன் கண்ட தரிசனத்தை அங்கே அழகாக சொல்லியிருக்கோம். அதே போல் யாத்திராகமம் மூணாவது அதிகாரம் ஒன்று முதல் ஒன்பது வசனங்களை பார்த்தீங்கன்னா, மோசே வனாந்திரத்தில் தனிமையை விட்டுப்படுத்தப்பட்ட போது கொலை சான்றிதழ் வாங்கிட்டு கொலைப்பட்ட வாங்கி அவன் வனாந்திர வாழ்க்கையை சந்தித்த போது ஆண்டவர் முட்செடியில் தரிசனமாகி அவனை கனப்படுத்தின கர்த்தர் அப்படி உங்களை கனப்படுத்த போகிறார். பல ஆண்டுகளாக எல்லாரும் புறந்தள்ளி இருக்கலாம், ஆனால் உங்களை புறந்தள்ளாத கர்த்தர் இன்னைக்கு கனப்படுத்த மேன்மைப்படுத்துகிற நாளாக இருக்கும். அந்த நாள் பெரிய நல்ல நாளாக இருக்கும். யோசுவால பார்த்தீங்கன்னா இஸ்ரவேல் ஜனங்கள் யோர்தான்கிட்ட வரும்போது எப்படி கடந்து போக போகிறோம், யோசுவாட சொல்றார், நாளைக்கு அற்புதத்தை பார்ப்ப. அதே போல் அந்த யாத்ரா அந்த யோசுவா எழுதின புத்தகம் பார்த்தீங்கன்னா மூணாவது அதிகாரத்தில் சொல்வார், ஏழாவது வசனத்தில், இன்று அவருடைய கண்களுக்கு முன்பாக யோசுவாவை மேன்மைப்படுத்துவேன்னு சொல்வார். அப்படி உங்களை மேன்மைப்படுத்துவார். நீங்கள் போகிற இடத்துல எல்லாம் உங்களை கனப்படுத்துவாங்க. அவங்களே இதுவரை ரிசீவ் பண்ணாதவங்க உங்களை ரிசீவ் பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட நாள் உங்களுக்கு நல்ல நாளாக போகிற இடமெல்லாம் கர்த்தர் உங்கள் கூட இருக்கிறார். உங்களுடைய படவுகள் நிரம்பும். மகிழ்ச்சியாக இருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். எங்கள் நல்ல தகப்பனே, இன்று கர்த்தர் எங்களை மேன்மைப்படுத்துகிற நாள். எங்களை புறந்தள்ளினவங்களா எங்களை தேடி வருவாங்க. எங்களை தேடி வந்து எங்களை கனப்படுத்துவாங்க, எங்களை முன்னிலைப்படுத்துவாங்க. ஆண்டவர் அப்படி முன்னிலைப்படுத்தி ஆசீர்வதிப்பேன்னு சொல்லி இருக்கிறீங்க. அப்படி எங்களுக்கு ஜெயத்தை தந்து போகிற இடத்துல எல்லா இடத்துலையும் எப்பொழுது எல்லா இடத்துலையும் பெரிய ஜெயத்தை தரவேன் நல்ல பிதாவே, ஆமென்.